சரி, அது போக இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா SWADESHI MOVEMENT வந்து இவர் காலகட்டத்தில் தான் நடக்குது. சூரத் பிளவும் வந்து இவரோட காலகட்டத்தில் தான் நடக்குது. ஸோ இதில் யார் வந்து முக்கியமான ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து ஹாஜி ஃபக்கீர் அண்ட் பாண்டிதுரை தேவர். ஆட்டோமேட்டிக்காக இது வந்து என்ன பண்ணுதுன்னா அடுத்தடுத்து நம்ம இப்படி தான் போராடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் வந்து எது உருவாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த SWADESHI MOVEMENT வந்து உருவாக்கி விட்டுருச்சு. ஸோ இன்னைக்கான ரெட்ரோ சீரீஸில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சுதேசி இயக்கம். அது மட்டும் இல்லாமல் MUSLIM LEAGUE வந்து எப்படி வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்ற ரெண்டு விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட செகண்ட் கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஆல்ரெடி வந்து எப்படி வந்து வங்க பிரிவினை வந்து நடந்ததுன்றதை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற topic Muslim League formation. So இந்த MUSLIM LEAGUE formation வந்து எப்படி நடந்துச்சுன்றதுக்கு முன்னாடி அது எதற்காக நடந்தது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் நடக்குது. கர்சன் வந்து அதை வந்து கொண்டு வராரு. அதில் வந்து அவர் ரெண்டு விஷயத்தை வந்து கொண்டு வராரு. மைனாரிட்டியாக வந்து நம்ம பிரிக்கணும் ஹிந்துஸில் வந்து முஸ்லீம்ஸ் கிட்ட இருந்து அப்படின்ற கான்செப்ட் வரும்போது டிவைட் அண்ட் ரூல் பாலிசி அப்படின்ற ஒன்றை வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி மூலமாக என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து நம்ம முஸ்லீம்ஸை வந்து நம்ம வந்து மைனாரிட்டியாக இருக்கோன்ற கான்செப்டை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்குன்னு தனியாக ஒரு தொகுதியை வந்து கிரியேட் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் இந்த ஊரில் அப்படின்னு சொல்லி, இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1, 1906, அக்டோபர் 1, 1906 என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அகா கான் தலைமையில் என்ன பண்ணுறாங்கன்னா மின்டோ மார்லி, அதாவது மின்டோன்ற ஒரு கவர்னர் ஜெனரலை போய் பார்க்குறாரு. என்னன்னு சொல்லி பார்க்குறாருன்னா எங்களுக்கு வந்து ஒரு தனி தொகுதி வேணும் அப்படின்ற கான்செப்ட் வந்து கொண்டு வராரு. ஸோ தனி தொகுதி வேணும்னா நான் கொடுக்கறதுக்கு ரெடி, பட் வந்து எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? உங்களுக்கு தான் எந்த கட்சியுமே இல்லையே, நீங்கள் ஒரு கூட்டமாக ஒரு முஸ்லீம்ஸாக வந்திருக்கீங்க, உங்களுக்குன்னு வந்து எந்த ஒரு கட்சியுமே இல்லை. இதே ஐஎன்சி கேட்குறாங்க, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு நல்ல கட்சி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கட்சியை உருவாக்கிட்டு வாங்க, அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த தனி தொகுதியை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா மின்டோ அவர்கள் வந்து சொல்லி முடிக்கிறார். ஸோ இந்த மின்டோ அவர்கள் ஃபர்ஸ்ட் எந்த காலத்துலேருந்து எந்த காலம் வரைக்கும் வந்து கவர்னர் ஜெனரலாக இருக்காங்க அப்படின்ற கேள்விக்கான பதில் 1906லேருந்து 1911 வரைக்கும் இவர் வந்து கவர்னர் ஜெனரலாக வந்து இருக்கார். இவர் கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது மூணு விஷயம் வந்து நடக்குது. 1911, 1905 வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், வங்க பிரிவினை வந்து நடக்குது. 1911 அதை திருப்பி யார் சேர்க்கிறான்னு பார்த்தீங்கன்னா மின்டோ அவர்கள் தான் வந்து 1911 வந்து சேர்க்கிறார். சரி, அது போக இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா SWADESHI MOVEMENT வந்து இவர் காலகட்டத்தில் தான் நடக்குது. சூரத் பிளவும் வந்து இவரோட காலகட்டத்தில் தான் நடக்குது. ஸோ மூணு விஷயங்கள் வந்து யார் வந்து கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது நடந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா மின்டோ காலத்தில் தான் வந்து நடக்குது. ஸோ இதில் வந்து அவர் வந்து யோசிக்கிறாங்க முஸ்லீம்ஸ் எல்லாருமே, அப்போ நமக்கான ஒரு கட்சியை வந்து நம்ம உருவாக்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து தனி தொகுதியாக வந்து நமக்குன்னு எடுத்துக்க முடியும், அப்போ தான் வந்து இந்த நாட்டில் நம்மளும் வந்து சுதந்திரமாக இருக்க முடியும் அப்படின்ற ஃபஸ்ட்டு வந்து இந்த முஸ்லீம்ஸுக்கு நடுவில் ஒரு யோசனை வந்து வருது. ஸோ இதனால என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிசம்பர் 30, 1906 ஒரு முஸ்லீம் கூட்டத்தை வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா டாக்கா.
டாக்கால வந்து அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி நமக்காக ஒரு இதை வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணப்பட்டு டிசம்பர் 31 1906 வந்து ஆல் இந்தியா MUSLIM LEAGUE அப்படின்ற கட்சியை வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரோட தலைமையில் போய் மின்டோவை பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு வந்து ஆன்சர் வந்து அகா கான் அவரோட தலைமையில் போய் பார்க்குறாங்க. ஸோ மின்டோ மார்லே எந்த இடத்துல போய் பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னா சிம்லா அப்படின்ற இடத்துல போய் பார்க்குறாங்க. ஸோ இதுக்கான பேரை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா சிம்லா டெபுடேஷன் அப்படின்னு வந்து எல்லா புக்ஸ்லையும் வந்து கொடுத்துருப்பாங்க. சிம்லா டெபுடேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, ஓகே. அப்போ இந்த MUSLIM LEAGUE வந்து இப்போ வந்து ஃபார்ம் ஆகுது பார்த்தோம். MUSLIM LEAGUE வந்து இப்போ வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த MUSLIM LEAGUE வந்து எந்த இயர் எந்த டேட்ல வந்து ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1906 டிசம்பர் 31 வந்து தோன்றுவிக்குது. ஸோ முஸ்லீம் லீக்னாலே நம்ம மூணு பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகா கான், செகண்ட் வந்து முகமது அலி ஜின்னா, அண்ட் மூணாவது வந்து காயிதே மில்லத். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரசிடெண்ட்டாக யார் இருப்பான்னா அகா கான் அவர்கள் வந்து இருப்பாங்க. செகண்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா. அவர் வந்து ரெண்டாவது பிரசிடெண்ட்டாக வந்து பார்ட்டிஷன் நடக்கும், அதாவது இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் அவர் இங்கே வந்து இருக்காரு. இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா வந்து அவர் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து போயிடுறாரு. அதுக்கு அடுத்து யார் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காங்கன்னா காயிதே மில்லத் அவர்கள் தான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ சின்னதாக ஒரு பார்ட்டிஷன் நடந்ததுக்கே வந்து இப்போ புதுசாக வந்து முஸ்லீம்ஸுக்குன்னு ஒரு கட்சி உருவாக்கியாச்சு. முஸ்லீம்ஸுக்கு வந்து இப்போ நம்ம வந்து மைனாரிட்டியாக இருக்கோம் அப்படின்ற தாட்டை வந்து யார் கொண்டு வந்துட்டா? கர்சன் அவர்கள் வந்து கொண்டு வந்துட்டார். ஸோ அந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து அதோட ஸ்டார்டிங்கை நோக்கி போயிட்டு இருக்கு. பிரிட்டிஷ் வந்து திட்டம் போட்டபடி இப்போ ஹிந்துஸுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் நடுவில் வந்து ஒரு சின்ன பிளவு ஏற்படுறதுக்கு தோற்றமாக அடைஞ்சது தான் இந்த இந்தியன் MUSLIM LEAGUE. அதே நேரத்தில் முஸ்லீம்ஸுக்கு வந்து நம்ம வந்து இப்போ மெஜாரிட்டியாக இருக்கோம் அப்படின்ற கான்செப்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வந்து அமையுது. ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து பார்ப்போம். இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து போகும்போது என்ன நடக்குதுன்னா சூரத் ஸ்பிளிட் நடக்கும், மின்டோ மார்லே ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸஸில் பார்ப்போம். பட் இப்போ வந்து இதை நீங்கள் இங்கேயே ஸ்டாப் பண்ணி வைங்க. இப்போ வந்து MUSLIM LEAGUE வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பார்ட்டிஷன் நடந்தப்போ நம்ம அதுக்கு ஏதாவது பதிலடி கொடுத்தோமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்ட்டிஷன் வந்து 1905 வந்து நடக்குது. மார்னிங் டேன்னு சொல்லி அக்டோபர் 16 1905 துக்க தினம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோமான்னு கேட்டால் இல்லை. ஸோ அவங்களுக்கு எப்படியாவது ஒரு பதிலடி கொடுக்கணும், ஆங்கிலேயர்களுக்கு எப்படியாவது ஒரு பதிலடி கொடுக்கணும்னு கொண்டு வரப்பட்டது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுதேசி இயக்கத்துல நம்ம வந்து அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பதிலடின்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாக நம்ம வந்து அவங்கள தாக்க வேணாம், எக்கனாமிக்கலாக அவங்களோட பொருளாதாரத்தில் வந்து கை வைப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டது தான் இந்த SWADESHI MOVEMENT. அதாவது ஆங்கிலேயர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட எந்த பொருட்களையும் வந்து நம்ம இனிமேல் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் மொதல் கான்செப்ட். அதை தான் வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாய்காட் அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
அதான் முஸ்லீம் இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா பாய்காட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். செகண்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு தேவையான பொருட்களையும் நமக்கு தேவையான சர்வீஸையும் வந்து இனிமேல் நம்மளே வந்து ரெடி பண்ணிப்போம். எதுக்கு வந்து இனிமேல் வந்து ஆங்கிலேயர்களை வந்து நம்பி நம்ம இருக்கணும், இனிமேல் இந்தியர்களுக்கு இந்தியர்களே வந்து உற்பத்தி செய்வோம் அப்படின்றது ரெண்டாவது கான்செப்ட். அதாவது இந்தியனைசேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம், இந்தியனைசேஷன். ஸோ இப்போ அடுத்து மூணாவது. ஸோ இது ரெண்டையுமே வந்து நம்ம நேரடியாக வந்து அவங்களோட பொருளாதாரத்தில் வந்து கை வைக்கிற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணுறோம். மூணாவதாக என்ன பண்ணோம்னா, இந்த விஷயத்தை வந்து இன்னும் நல்லா நம்ம வந்து தாக்கமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இனிமேல் நமக்கான கல்வியை நம்மளே முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இனிமேல் நமக்கான ஸ்கூல்ஸ், நமக்கான காலேஜஸ் எல்லாத்தையுமே இனிமேல் நம்ம ரெடி பண்ணுவோம்னு சொல்லி நம்ம வந்து இறங்குறோம். அதில் ஒரு முக்கியமான ஸ்கூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் நேஷனல் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ் வந்து அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரின்சிபலாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரபிந்தோ கோஷ் அவர்கள். ஸோ மூணாவது வந்து நம்ம எஜுகேஷனும் வந்து உள்ளே வந்து கொண்டு வரோம். இப்போ நாலாவதாக வந்து ஒரு முக்கியமான விஷயம், இது ரொம்பவே வந்து வித்தியாசமானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து நம்ம பேசியாச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து பாடல்களையும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. போயட்ஸ் அவங்களுக்கான சாங்ஸ் சொல்லி அதுலேயும் வந்து சுதந்திர உணர்வை வந்து தூண்டுறோம் நம்ம வந்து. அதில் முக்கியமாக வந்து யாரை பற்றி பேசலாம்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் எழுதினா சுதேச கீதம் அப்படின்றது வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் வந்து அமர் சோனார் பங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து எழுதுறாரு. அது இப்போ வந்து பங்களாதேஷோட நேஷனல் ஆந்தமாக வந்து இப்போ வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சாங்ஸை வந்து அடுத்து யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம், பத்திரிகைகளில் வந்து அவங்க வந்து இந்த உணர்வுகளை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதில் வந்து சில பத்திரிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேசரி, மராத்தா, பெங்காலி அது போன்ற பத்திரிகைகளில் வந்துட்டு இனிமேல் ஸ்வதேசி, அதாவது இந்தியர்கள் வந்து உற்பத்தி செய்கிறது தான் இனிமேல் இந்தியர்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்ற கான்செப்ட் வந்து பரவிக்கிட்டே வராங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ நேராக போகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உப்புன்னே எடுத்துப்போம். அங்கே வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் 1882லேருந்து உப்பை வந்து ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும், அதாவது உற்பத்தி செய்யணும், அது நீங்கள் வாங்க மட்டும்தான் செய்ய முடியுன்ற கான்செப்ட்லாம் வருது. இதெல்லாம் அடுத்து அப்போ ட்ரெஸ்ஸஸ்ன்னு வரப்போ ட்ரெஸ் அவங்க செய்கிறத இனிமேல் வாங்கக்கூடாது, அவங்க சமைக்கிற உணவுகளை அவங்க ஹோட்டல்ஸில் போய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஐட்டமாக நம்ம வந்து பாய்காட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் மூணு முக்கியமான லீடர்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா வஉசி, சுப்பிரமணிய சிவா, அப்புறமா பாரதியார். பாரதியார் பற்றி பேசும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், சுதேச கீதம் அப்படின்ற பாடல் மூலமாக வந்து இந்த சுதேசி உணர்வை வந்து மக்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு இருக்காரு. அதில் முக்கியமாக யாரை பற்றி நம்ம பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வஉசி பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து பண்றாரு. எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயமா பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம லட்சக்கணக்கில் வந்து ஆங்கிலேயருக்கு வந்து நஷ்டத்தை உண்டாக்கணும்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கப்பட்டது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து அவர் வந்து ஆரம்பிக்கிறார். ஸோ அதை ஆரம்பித்தோன்னா வந்து இதுக்கான எதிர்ப்புகள், அது என்ன மாதிரியான கம்பெனி, இப்போ எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனின்றதை வந்து யார் ஆரம்பிக்கிறான்னா விஓசி அவர்கள், அதாவது வஉசி அவர்கள் வந்து அதை வந்து ஆரம்பிக்கிறாரு. எப்போ ஆரம்பிக்கிறாருன்னு கேட்டாருன்னா it is in 1906.
சரி, ஓகே. சரி, கப்பல் வந்து நம்ம வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கான காசு எங்கேருந்து வரும், எங்கேருந்து எங்கே இந்த கப்பல் ஓட போகுது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வஉசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து ஒரு ரிச்சான பர்சன். அவங்க தாத்தா அவங்க அப்பா வந்து நிறைய சொத்துக்கள் சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அவர் வந்து மற்ற சில லீடர்ஸ் மாதிரி ரொம்பவே இதாக இல்லாமல் நல்லாவே வந்து ஒரு பணக்காரராகவே இருக்கார். ஸோ அவர் என்ன முடிவு பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 2 கப்பல்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அது எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா வருது. ஸோ அப்போ அந்த காலத்தில் 10 லட்ச ரூபான்றது ரொம்பவே அதிகமான அமௌண்ட். அவரோட சொத்தெல்லாம் விற்று சில அமௌண்ட் எடுத்துட்டு மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி நான் வந்து 2 கப்பல் வாங்க போகிறோம், அந்த கப்பலுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபண்டிங் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போவே வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஷேராக பிரிக்கிறார் எல்லாத்தையுமே. ஷேர் மார்க்கெட்டில் இன்றைக்கி நம்ம அந்த கான்செப்ட் பார்த்துருப்போம். அதை வந்து ஷேராக அவர் வந்து பிரிக்கிறாரு. எத்தனை ஷேரான்னு பார்த்தீங்கன்னா 40,000 ஷேர். அப்போனா 40,000 ஷேர்னா 40,000 மக்கள்னு அர்த்தம். அவங்க எல்லாருமே வந்து வெறும் 25 ரூபா கொடுத்தா இந்த 10 லட்ச ரூபா வந்து நம்மளால் வந்து அட்டைன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு கான்செப்ட் அவர் வந்து ஷேர் மார்க்கெட் கான்செப்ட், அதாவது ஷேர் வந்து நம்ம வந்து கொடுத்து அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கி இந்த கப்பலை வாங்கிடுவோம் அப்படின்ற கான்செப்டில் 10 லட்ச ரூபா வந்து ரெடி பண்ணுறாரு. சரி, 10 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு இங்கே இருக்கிற கப்பல் கம்பெனிலலாம் போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் கப்பல் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் கொடுங்கன்றப்போ யாருமே கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலேயர்களை வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் கப்பல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கம்பெனிக்கு வந்து நாங்கள் சீல் வச்சிருவோம் அப்படின்ற மிரட்டல்லாம் நடந்திருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா யூஎஸ் வரைக்கும் போய் 2 கப்பல்கள் வாங்கிட்டு வராங்க. அந்த கப்பல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா SS Lao and SS Gallia அப்படின்றத வந்து அவர் வந்து வாங்கிட்டு வராரு. ஸோ இந்த கப்பல் இப்போ எங்கேருந்து எங்கே போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்துட்டு கொழும்பு அப்படின்ற ஸ்ரீலங்கா வரைக்கும் வந்து டிராவல் பண்ண போது. உங்க எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட தமிழ்நாடோட முனையில தான் வந்து ஸ்ரீலங்கா இருக்குன்னு. ஸோ அந்த கனெக்டிவிட்டியை வந்து வஉசி அவர்கள் வந்து கப்பல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்டது தான் இந்த லாவோ அண்ட் காலியோ அப்படின்ற 2 கப்பல். ஸோ இந்த கப்பலுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து 40,000 ஷேரு, இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபாய். ஸோ இதில் யார் வந்து முக்கியமான ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து ஹாஜி ஃபக்கீர் அண்ட் பாண்டிதுரை தேவர். ஸோ இவங்க 2 பேர் தான் வந்து அதிகமான அமௌண்ட்ஸ், அதிகமான ஷேர்ஸை வந்து வச்சிருக்கிறது இவங்க 2 பேர் தான். ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ இந்த வஉசி ஓட ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் முக்கியமாக 2 பதவிகள் கொடுக்குறாங்க. செயலாளர் அது யார் வந்து பார்த்தீங்கன்னா வஉசி அவர்கள். அண்ட் இரண்டாவது வந்து சட்ட ஆலோசகராக வந்து விஜய ராகவாச்சாரியார் வந்து அதோட சட்ட ஆலோசகராக வந்து இருக்காங்க. ஸோ இப்போ கப்பல் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு முக்கியமான தாக்கம் என்னன்னா, பிரிட்டிஷ் வந்து 10 ரூபான்னு சொல்லும்போது நம்ம வந்து அதை பாதி ரேட்டுக்கு, இப்போ டிக்கெட் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வந்து 10 ரூபா அப்படின்னா நம்மளோட டிக்கெட் வந்து வெறும் 5 ரூபான்னு சொல்லி கான்செப்ட் வச்சு எப்படியா வந்து அவங்களுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி கொண்டு வரப்பட்டது தான் இந்த வஉசி ஸ்டீம் நேவிகேஷன் சிஸ்டம், அதாவது ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை வந்து அவங்க வந்து கொண்டு வந்து ரெண்டு கப்பல் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த கப்பல் வந்து கிட்டத்தட்ட ரொம்பவே முக்கியமான விஷயம். இதோட தோற்றமை பற்றி பார்த்தோம். ஸோ இப்போ அடுத்து பாருங்க, இதில் முக்கியமான கான்செப்ட்ஸ்லாம் சிலது இருக்குது. ஸோ மார்ச் 1 1908 பிபின் சந்திரபால் விடுதலை கொண்டாட்டம், சுதேசி தினம் அப்படின்னு வந்து நம்ம வந்து அதை வந்து கொண்டாடுறோம். ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும் பிபின் சந்திரபால் வந்து நமக்கு வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்கள ரிலீஸ் பண்ண நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மார்ச் 1908. ஸோ இந்த 1 மார்ச் 1908 வந்து நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வதேசி டே அப்படின்னு வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இந்த ஸ்வதேசி டே கொண்டாடும் போது என்ன நடக்குதுன்னா, அதை யாரை கொண்டாடுறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். ஒன்று வந்து வஉசி, இன்னொன்று வந்து சிவா, சுப்பிரமணிய சிவா. ஸோ வந்து இப்போ வந்து கப்பல் வந்து இங்கிட்டு வந்து அவங்க வந்து கனெக்ட் பண்ணி ஒரு சைடு வந்து கப்பல் ஓட்டிகிட்டே இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து போராட்டத்தில் வந்து நடந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பிபின் சந்திரபால் வந்து ரிலீஸ் ஆகிற டேட்டை வந்து ஸ்வதேசி தினம் அப்படின்னு கொண்டாடணும்னு சொல்லி யார் முடிவு பண்ணுறா, வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும். ஸோ ஆல்ரெடி வந்து ஆங்கிலேயர்கள் செம்ம கடுப்பில் இருக்காங்க வஉசி மேலே. இப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ பிபின் சந்திரபால் வெளியே வரும்போது அதை வந்து அவங்க வந்து கொண்டாடுவாங்க. நம்ம என்ன பண்ணோம், 144 சட்டத்தை போட்டு யாராவது வந்து கொண்டாடினாங்க அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவோம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணலாம், வஉசி அரெஸ்ட் பண்ணிடலாம். அப்போ கப்பல் கம்பெனியை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து மூடிடலாம் அப்படின்ற பிளான் வந்து போடுறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, அதே மாதிரி என்ன பண்ணுறாரு வஉசி அவர்கள் வந்து அந்த ஸ்வதேசி தினத்தை வந்து நல்லாவே வந்து கொண்டாடி முடிக்கிறாரு. கொண்டாடி முடிச்சுன்னா அந்த இடத்துல போய் அரெஸ்ட் பண்ணலாமான்னு பார்க்கும்போது அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணோன்னா பெரிய போராட்டமே நடக்கும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி யாரை கூப்பிடுறாங்க, சுப்பிரமணிய சிவாவையும் வஉசியும் கூப்பிட்டு இரண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வஉசிக்கு வந்து 40 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து கொடுக்குறாங்க. எந்த சிறையில அடைக்கிறாங்கன்னா கோயம்புத்தூர் சிறையில வந்து அடைக்கிறாங்க. அண்ட் ரெண்டு, சிவா வந்து 10 ஆண்டுகள் சேலம் சிறையில வந்து அடக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஸோ அந்த ஜெயிலில் தான் வந்து நம்மளோட வஉசி அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செக்கை வந்து இழுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்கு இழுத்த செம்மல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஏன் வந்து செக்கிழுத்த செம்மல் அப்படின்ற கான்செப்ட் உள்ள வருதுன்னா, ஆங்கிலேயர் வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டு இனிமேல் நான் வந்து உங்களுக்கு போராட்டம் பண்ண மாட்டோம், இனிமேல் நான் வந்து கரெக்டாக நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை வந்து எழுதி எங்கிட்ட கொடுங்க, நாங்கள் வந்து உங்களை நிம்மதியாக சிறையில் இருக்க விட்டுருவோம் அப்படின்னு வந்து சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பரவாயில்ல, எனக்கு வந்து அப்படி ஒன்றும் நான் வந்து இங்கே வந்து நிம்மதியாக இருக்க வேணாம்னு சொன்னோன்னா அவர் வந்து எழுத மாட்டேன்னு சொல்லிடுவார். அவர் எழுத மறுத்ததுக்காகவே அவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செக்கை வந்து இழுக்கிறதுக்கு வந்து அவங்கள வந்து தள்ளி விட்டுறாங்க. ஸோ காலங்காலமாக வந்து செக்கை வந்து அவர் வந்து இழுக்கிறதுனால அவருக்கு என்ன பேர் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு பேர் வந்து செக்கிழுத்த செம்மல் அப்படின்ற பேரை வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கடைசியாக வந்து இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்கு. 12 டிசம்பர் 1912 என்ன ஆகுதுன்னா வஉசியை வந்து விடுதலை செய்யப்படுறார். ஸோ அவர் விடுதலையாகி வெளியே வராரு. விடுதலாகி வெளியே வரும்போது அவரை வரவேற்கிறதுக்கு வெறும் நாலே நாலு பேர் வந்து இருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்துட்டு வரவே இல்லை, அவரை பார்க்க வரவே இல்லை. என்னடா கான்செப்ட் இது, சரி ஓகே அவங்க வரல, ஒருவேளை வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுட்டு இருப்பாங்க, அதனால நம்மளும் போய் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப்பல் கம்பெனி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு.
அப்போ கேட்கும் போது என்ன தெரியுதுன்னா, எல்லாருமே அந்த ஷேர்ஸை வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து வித்துட்டாங்க. பிரிட்டிஷ் அந்த ரெண்டு கப்பலையும் வாங்கிட்டதா வந்து அவருக்கு தெரிஞ்சுன்னா அவர் ரொம்பவே வந்து மனசு உடையிறாரு. மனசு உடைஞ்சதுக்கு அப்புறமும் அவர் என்ன பண்றாருன்னா, இனிமே வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ரொம்பவே வந்து அவரோட வருத்தத்தை வந்து அவர் வந்து தெரிவிக்கிறாரு. இதுக்கு நீங்க பெசாக அந்த கப்பலை வந்து உடச்சே போட்டிருக்கலாம், எதுக்கு அதை போய் பிரிட்டிஷ்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து மன குமரல்களை வந்து அவர் லெட்டர் மூலமா வந்து நிறைய பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அடுத்து என்ன ஆகுது, 18 நவம்பர் 1936 வந்து வஉசி அவர்கள் வந்து இறந்துட்டார். அண்ட் 1925 வந்து சிவா வந்து இறந்துருவார். ஸோ இது ரெண்டுமே ஒரு முக்கியமான டேட்டு. வஉசியோட டெத் டேட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அண்ட் சிவாவோட டெத் டேட் வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். இது ரெண்டையுமே வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எங்கே ஆரம்பிக்குதுன்னு பாருங்க, பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் அப்படின்ற வங்க பிரிவினையில் வந்து ஆரம்பிச்சது. அடுத்து முஸ்லீமுக்குன்னு ஒரு லீக் வந்து உருவாக்கியாச்சு, அதாவது ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு சைடு வந்து அவங்களை எதிர்த்து போராடணும்னு சொல்லி நிறைய கான்செப்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து என்ன பண்ணுதுன்னா, அடுத்தடுத்து நம்ம இப்படி தான் போராடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் வந்து எது உருவாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த SWADESHI MOVEMENT வந்து உருவாக்கி விட்டுருச்சு. ஸோ இந்த சுதேசி மூவ்மெண்ட்டில் நம்மளோட தமிழர் ஒருவர் வஉசி செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சிறப்புடையவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு பெரிய கப்பல் கம்பெனியை வந்து உருவாக்கி அவங்களுக்கு ஒரு பெரிய லாஸை கொடுக்குறாங்க. அந்த லாஸை வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து கோவத்தை தூண்டி அவர் அரெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட 40 வருஷம் உள்ளே வைக்கணும்னு நினச்சாலும் அவர் ஒரு 4-5 வருஷத்துல வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து சரி நம்ம வந்து திருப்பி நம்ம கப்பல் கம்பெனிக்கு போவோம்னு பார்க்கும்போது அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டு அந்த கப்பல் கம்பெனியை மொத்தமாக வந்து அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிடுறாங்க, எல்லாத்தையுமே வாங்கிடுறாங்க. அதுக்கு அடுத்தும் வந்து வஉசி அவர்கள் வந்து பல விதவிதமான விஷயங்கள் மூலமாக அவர் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபடுறாரு. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா 1936 வந்து இறக்குறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா வஉசி. அப்புறமா 1925 வந்து சுப்பிரமணிய சிவா வந்து இறக்குறாரு. ஸோ இப்போ அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரத் பிளவு. ஸோ 1906 வந்து இந்த சம்பவம் நடக்குது. அடுத்து வந்து சூரத் ஸ்பிளிட்டுன்னு வந்து ஒரு விஷயம் நடக்குது. அதாவது மிதவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம், அப்புறமா தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் பார்த்துருப்போம். அவங்க ரெண்டு பேருக்குமே நடுவில் ஒரு சண்டை வந்து உருவாகி அவங்க ரெண்டு பேரும் வந்து தனியாகிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1907. அதுக்கப்புறமா மின்டோ மார்லே ரிஃபார்ம்ஸு, உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லி நம்ம இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இந்த சீரீஸை வந்து கொண்டு போக போகிறோம். So stay tuned. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து எதை பற்றி வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சூரத் ஸ்பிளிட்டை பற்றி வரப்போகுது. Thank you.